எங்க போற? ஆ? நீ மூஞ்சி தெரியாது நினைச்சிட்டியோ? ஆ? இன்னைக்கு உனக்கு உள்ளதாண்டி வா, நீ எப்படி தப்பிக்கன்னு பாக்க.
எப்பாடா, எப்படியோ ஒரு வழியா ஜெயில இருந்து தப்பிச்சாச்சு. ஆனா இந்த போலீஸ்காரன் கையில மட்டும் திருப்பி மாட்டவே கூடாது. சரி, நம்ம நண்பன் வவ்வாலுக்கு போன் அடிப்போம். ஹலோ, ஏய் வவ்வாலு, அண்ணன் பேசுறேன்டா.
ஹலோ, யாரு? என்னண்ணா?
டேய் உங்க அண்ணன் பேசுறேன்டா.
அண்ணா நீயாண்ணா? எப்படிண்ணா இருக்க?
டேய்
ஜெயிலுக்குள்ள போன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்களா?
டேய் ஜெயில இருந்து தப்பிச்சிட்டேன்டா.
என்னது ஜெயில இருந்து வந்துட்டியா? எனக்கு ஏன் போன் அடிச்ச?
டேய் என்னையே பிடிக்கல, உன்னை ஏன்டா பிடிக்க போறாங்க?
சரி சொல்லுண்ணே, என்னண்ணே?
நீ முதல்ல நம்ம ஸ்பாட்டுக்கு வாடா.
சரி இரு, நான் வாரேன். ஏய் ஏய் சூப்பர்மேன்,
ஏய் பேட்மேன், கத்தாடா, போலீஸ்மேன் வந்துருவான்.
சரி சரி சொல்லுண்ணே, என்ன விஷயம்? எப்படிண்ணா தப்பிச்ச?
டேய் அது எப்படியோ ஒரு வழியா தப்பிச்சாச்சு, அதை விடு. இப்போ ஒரு ஆறு மாசம் எப்படியாவது தலைமறைவாகணும்.
என்னண்ணே நீ, நான் வீட்டுல இருக்கும்போது சொல்லியிருந்தா உனக்கு தொப்பி கொண்டு வந்திருந்தா தலை மறைஞ்சிருக்குங்களா?
டேய் நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ விளாண்டுட்டே இருக்க.
சரி சொல்லுண்ணே, என்ன விஷயம்?
டேய் எப்படியாவது ஒரு ஐடியா சொல்றா, மாட்டினா உடனே இழுத்து விட்டுருவோம் உள்ள.
சரி நீ இப்படிதான் முதலே சொல்லுவேன்னு தெரியும்ண்ணே, அதுதான் நான் ஒரு ஐடியாவோட வந்திருக்கேன்.
சொல்லு. டேய் என்னடா இது வெள்ளை சட்டை?
போ, அட போடுனே சொல்றேன்,
ஏதாவது மொக்க ஐடியாவை சொல்லு.
நீ போடுனே ஓகேயா? அட போதும்பா.
சொல்லு.
ஊருக்கு மிஷினரிஸ் போனா இங்க இருந்து நார்த் இந்தியா போறாங்க.
ஆ,
அவங்க கூட நீ பேருன, நீ என்ன என்ன கேட்ட? தலை மட்டும் தானே மறையணும்னா நான் உடம்பே மறையணும்னு சொல்லியிருக்கோம்ல.
ஆமா அதெல்லாம் சரிடா. ஒரே ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா, எப்படிடா சமாளிக்க?
நான் சொல்றதை கேள. இவ்வளவு நாள் நான் சபையில போய் பார்த்தது என்னன்னா, எல்லாரும் என்னத்தமா சொல்றாங்க?
ம்,
ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, அல்லே.
எப்படி எப்படி? ஆமே அல்லேலூயா. ஆ, சரி சரி.
அவ்வளவுதான். என்னைய கோத்து விட்டுறாங்க, போயிட்டு வரேன்.
ஆமே அல்லேலூயா, ஆமே அல்லேலூயா.
Praise Lord.
Praise Lord brother. Brother வாங்க பிரதர்.
ஆமே ஆமே ஆமே.
நீங்களும் இந்த ஊழியத்துக்கு தான் வந்திருக்கீங்களா பிரதர்?
நினைச்ச மாதிரி ஏதோ கேள்வியெல்லாம் கேட்கறானே. சரி, ஏதாவது சமாளிப்போம். ஆமே, அல்லேலியா அல்லேலியா.
சரி பிரதர், நீங்க எந்த சர்ச்சில் இருந்து வரீங்க?
சர்ச்சா? நம்ம ஜெயில இருந்து வரோம், சர்ச்ல இருந்து வரீங்களான்னு கேட்டான். சரி, வழக்கம் போல சமாளிப்போம். ஆமே ஆமே ஆமே.
பிரதர், இவர் தான் உண்மையான ஊழியக்காரர். ஆம் என்றும் ஆமென் என்றும் பதில் சொல்றார் பிரதர். தேவனுக்கே மகிமை. ஆமா பிரதர், நம்ம இப்ப எந்த ஊழியத்துக்கு போக போறோம்?
அந்த ஜெயில் மினிஸ்ட்ரி வந்துட்டு போயிரும் பிரதர். ஜெயில் மினிஸ்ட்ரி ஜெயில்.
ஆ சரி பிரதர், ஜெயில்.
ஜெயில் மினிஸ்ட்ரியா?
ஆ
நம்மளே ஜெயில இருந்து வந்தா திரும்பி ஜெயிலுக்கே அனுப்பிடுவாங்க போல. எப்படியா ரூட்டை மாத்தி விடுவோம். பிரதர் பிரதர், ஜெயில் வர ஏன் பிரதர் போகணும்? போற வழியில நிறைய ஆத்மா மிஸ் பண்ணிடுவோம்ல.
ஆமா பிரதர், இவர் சொல்றது கரெக்ட் தான்.
ஆமா பிரதர், அந்த அந்த காட்டு வழியா போவோம்ல பிரதர்.
அந்த கா- ஆமா
ஆ
ஆ சரி சரி.
அப்படி போயிடும்.
ஓகே பிரதர். ஆ சரி பிரதர், ரொம்ப களைப்பா இருக்கு பிரதர், கொஞ்ச நேரம் நின்னுட்டு போமா பிரதர். ஆமா பிரதர், நீங்க எப்படி இந்த ஊழியத்துக்கு வந்தீங்க?
அதுவா பிரதர், ஒரு அழகான குடும்பம் இருந்துச்சு. நாங்க எல்லாரும் ஒரு நாள் கார்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிட்டு. அதுல என் கண்ணு முன்னாடியே என் மனைவி என் பிள்ளைகளும் என் கண்ணு முன்னாடியே இறந்துட்டாங்க பிரதர். நானும் இறந்துருக்கணும். ஆனா ஒரு சத்தம் பிரதர், உன் பேரில் நினைத்திருக்கும் நினை நினைவுகளை நான் அறிந்திருக்கிறேன், அவைகள் தீமைக்கல்ல நன்மைக்கு ஏதுவான நினைவுகளே அப்படின்னு ஒரு சத்தம் பிரதர். அன்னையில இருந்து அந்த சத்தத்தை கேட்டு அவர் சித்தத்தை செய்துக்கிட்டேன் brother.
Super brother, super brother.
Okay brother, நீங்க எப்படி இந்த ஊழியத்துக்கு வந்தீங்க?
அதுவா பிரதர், என்னோட வீடு வந்து மலை அடிவாரத்துக்கு கீழே இருக்கு பிரதர். சின்ன வயசுல மலை ஏறுறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா ஏறுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ போலலாம் எங்க அப்பா என்னை தூக்கிட்டு போவாங்க. ஒரு நாள் பிரதர் கஷ்டம் வந்தது, தூக்குறதுக்கு அப்பா இல்லை. அப்போ போல ஒருத்தர் வந்தார் பிரதர். அவர் படிக்க வச்சாரு, தங்கறதுக்கு இடத்த கொடுத்தாரு, இயேசுனா யாருன்னு சொன்னார் பிரதர். அவர் கடைசியில ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் பிரதர், நீ உன் வாழ்க்கை முடியறதுக்குள்ள ஒரு ஆத்மாவாவது நீ ஏசப்பாக்குள்ள கொண்டு வரணும்னு சொன்னார் பிரதர். அன்னைக்கு தான் பிரதர் ஓட ஆரம்பிச்சேன், இன்னைய வரைக்கும் ஓடிட்டு இருக்கேன் பிரதர். ஆமா பிரதர், இவர் பேச மாட்டாரா?
ஆமா பிரதர், இவரால பேச முடியாது. ஆனா இவரோட கவிதையினாலும் ஓவியத்தினாலும் நம்ம ஊழியத்துக்கு ரொம்ப தாங்குவார் பிரதர் இவர்.
Super brother, super brother. ஆமா பிரதர், நீங்க எதுவுமே சொல்லல, நீங்க எப்படி இந்த ஊழியத்துக்கு வந்தீங்க?
நானா இங்கே பஸ்ல தான் பிரதர் வந்தேன்.
ஆமா பிரதர், நகைச்சுவையெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்காரு பிரதர்.
வித்தியாசமா கேள்வி கேட்குறீங்க.
இதுக்கு முன்னாடி நீங்க என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னையா?
என்ன பிரதர் செஞ்சீங்க நீங்க?
Sir doctor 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 doctor.
Doctor.
ஒரு அருமையான டாக்டர் நம்ம ஊழியத்துக்கு தந்திருக்காரு.
ஆமா பிரதர், நார்த் இந்தியாவிலனா டாக்டரே இல்ல பிரதர். எங்களுக்கு தேவன் நல்ல நல்ல ஒரு மிஷினரியா ஒரு டாக்டரா தந்திருக்காரு பிரதர். தேவனுக்கே மகிமை.
சரி வாங்க அந்த மீட்டிங்க்கு போயிட்டு.
சாப்பாடா? ஆ, சாப்பிட சாப்பிட. என்ன சாம்பார் கொடுத்துருக்காங்க? ஜெயிலே இதோட நல்ல சாப்பாடு சாப்பிட்ருப்பேன். ஜெயிலுக்கு போனா நல்லா சாப்பிட்டுருக்கலாம், காட்டுக்கு வந்துட்டோம்னு சொன்னேன்.
ஐயா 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 ஐயா, ஒரு ஜெப குறிப்பு இருக்கியா? ஜெப குறிப்பு, ஒரு ஜெப குறிப்பியா?
இந்த இவர் ஜெபம் பண்ணுவார். பப்பாவா இவரு?
வாங்க, ஒரு சின்ன ஜெப குறிப்பியா வாங்க. ஐயா, கணவன் மனைவி ஒரே சண்டையா, குக்கர்லாம் இப்படி போகுது தலைவரே.
என்னம்மா சண்டையா? அடிலாம் பலமா போட்டிருக்கு. ஆ சரி, ஜெபம் பண்ணுவோம். இயேசுவே, இந்த புருஷனுக்கு உடைஞ்சது மண்டை, பொண்டாட்டிக்கு கலைஞ்சது கொண்டை. இப்போ வந்திருக்காங்க உங்க அண்டை, மன்னிச்சிருங்க இந்த சண்டை. ஆமென், அல்லேலூயா. ஆ, சண்டைலாம் போடாமா போயிட்டு வா.
ஐயா ஐயா, இன்னொரு ஜெப குறிப்பு இருக்கியா? இன்னொரு ஜெப குறிப்பியா?
சாப்பிட்டு வந்தேன்.
வாங்க, சின்ன பையன் சீக்கிரம் வாங்க வாங்க. ஜெப குறிப்பு, இன்னொரு ஜெப குறிப்பு. இந்த பையன் ஒரே சுட்டி தான் பார்த்துக்கோங்க.
தம்பி சேட்டை முழங்கால் போடு. ம். Oh God Almighty, this boy so naughty. இவனுக்கு நல்ல வழி காட்டி மன்னிச்சிருங்க இந்த ஒரு வாட்டி. ஆமென், அல்லேலூயா. சேட்டெல்லாம் பண்ணாத தம்பி, போயிட்டு வா. சரி போமா.
சரி பிரதர், நம்ம இப்போ ஊழியம் செய்ய ஆரம்பிப்போம். ட்ராக்ஸ் கேட்டு வாங்க.
மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனம் உடைந்து போவது ஏனோ? மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனமுடைந்து போவது ஏனோ? மாற்றி சேர்த்த அன்பர் இயேசு இருக்கையிலே நீ அஞ்சி அஞ்சி வாழ்வதும் ஏனோ? மாற்றி சேர்த்த அன்பர் இயேசு இருக்கையிலே நீ அஞ்சி அஞ்சி வாழ்வதும் ஏனோ? திடன்கொள், சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடு. திடன்கொள், பலன்கொள், திடன்கொள், சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடு. பரலோகம் இருப்பதனால் நாம் மனமுடைந்து போகவே மாட்டேன். மகிமையான பரலோகம் இருப்பதனால் நாம் மனமுடைந்து போகவே மாட்டேன். ஆச்சரிய அன்பர் இருப்பதனால்.
எவ்வளவு லட்சத்தை பறக்கிறவன்? எவ்வளவு வேகத்தை பறக்கிறவன்? பறப்பீங்களா? எல்லாரும் அடிச்சு நொறுக்குங்க.
ஏய், யாரா நீங்க? எங்க வந்துட்டா மதம் மாத்த பாக்குறீங்களா? எங்க வந்து சுவிசேஷம் சொல்லிட்டு இருக்கீங்க?
மதம் மாற்றம்னா உங்களுக்கு சும்மா பேப்பர் வாங்கினோமா கொடுத்தோமா இல்லாம எவனாச்சும் இங்க கொளுத்தணும்.
ஏய், இங்க வந்த யாருமே உயிரோட திரும்ப கூடாது. எல்லாரையும் இங்க இருந்தே கொன்று.
அவனை புரியல, அந்த வெளி சட்டைங்க வேண்டிய.
ஐயா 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 ஐயா, நான் மிஷினரிலாம் இல்லையா ஐயா, திருடையா நான். ஐயா திருடையா.
நீ திருடங்கிறத நான் எப்படிடா நம்புவேன்?
ஐயா, என்னையா செய்யணும்?
நீ என்ன சொன்னாலும் செய்வியா?
என்ன சொன்னாலும் செய்வியா?
இந்தா இந்தா இதை பிடி.
இது எதுக்குயா?
நீயே உன் கையால இவங்களெல்லாம் கொல்லு.
ஐயா, நான் எப்படியா இவனெல்லாம் கொல்ல முடியும்?
நீயே கொன்னுட்டேனா நீ சாக மாட்ட. நீ உயிரோட இருக்கணும்னா இவங்க எல்லாரையும் கொன்று.
ஐயா, வேற ஏதாவது சொல்லுங்கய்யா.
முடியுமா முடியாதா? உன் உயிர் உன் கையில. உன் உயிர் வேணா இவங்க எல்லாம் கொன்று.
அண்ணே, இந்த மனுஷன் வேணும்னு பண்ணலண்ணே, எனக்கு ஒரு வழி தெரியலண்ணே. இந்த மனுஷன். டேய் தம்பி பயப்படாதடா, தம்பி பயப்படாதடா, ஒண்ணும் பண்ண மாட்டேன் தம்பி. டேய் என் கூடலாம் இருந்தியே தம்பி, உன்னை அநியாயமா கொல்ல போறான் தம்பி. ஐயோ கொலகாரன் அவர்களே, ஐயோ அண்ணே அண்ணே, நீங்களாவது நீ மன்னிச்சிருங்கண்ணே. அண்ணே எனக்கு ஒரு வழி தெரியலண்ணே.
தம்பி, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா. எங்க ரத்த பலி உன் மேல வராது. உனக்காக நான் ப்ரேயர் பண்ணிருக்கேன். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, ஏசப்பா உன்னை இன்னும் நேசிக்கிறார்.
இன்னும் நேசிக்கிறாரா? ஐயோ இவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்களாண்ணே. உங்களை கொல்றேண்ணே அநியாயமா, நான் வாழ்றதுக்காக உங்களை கொல்றேண்ணே. என்ன மன்னிச்சிருங்கண்ணே, எனக்கு ஒரு வழி தெரியலண்ணே. அண்ணே என்ன மன்னிச்சிருங்கண்ணே. ஐயோ செத்துட்டாங்களே, நான் வாழ்றதுக்காக மூணு பேர் செத்துட்டாங்களே, அநியாயமா கொன்னுட்டனே.
ஆ, பாவி ஆயிட்டனே. அண்ணே அண்ணே, டேய் தம்பி எந்திரா. அண்ணே அண்ணே, செத்துட்டாங்களே. ஐயோ செத்துட்டாங்களே,
ஏய், நீ இப்ப திருடன் இல்லடா, கொலைகாரன் ஆயிட்டடா.
கொலகாரன் ஆயிட்டனே, கொலகார பாவி ஆயிட்டனே, இப்படி துரோகம் பண்ணிட்டனே. என் கூடவே இருந்தே தம்பி. அண்ணே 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 எந்திரிங்கண்ணே. ஐயோ என்னால மூணு பேர் செத்துட்டாங்களே, இந்த ஊழியமே என்னால தடைப்பட்டுட்டே, நான் என்ன செய்ய?
ஏய் வாங்கடா, நம்ம எல்லாரும் போவோம், அவ்வளவுதான் முடிஞ்சது.
அண்ணே டேய் தம்பி தம்பி எந்திரா. டேய் தம்பி, ஐயோ ஐயோ அண்ணே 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 அண்ணே, நீங்க சொன்னீங்கல்ல அண்ணே இயேசு என்னை நேசிக்கிறாருன்னு. அண்ணே இயேசு இன்னும் நேசிக்கிறாரா அண்ணே? அண்ணே சொல்லுங்கண்ணே. அண்ணே ஐயோ போயிட்டாங்களே. இயேசுவே என்னை மன்னிச்சிருங்க இயேசுவே. ஐயோ என்ன மன்னிச்சிருங்கப்பா. நான் முடிச்சு வச்ச இந்த ஊழியத்தை நானே தொடங்குறேன், திருப்பியும் செய்.
அதிசேத்த அன்பையே இருப்பதனால் நான் அஞ்சி அஞ்சி வாழ்ந்திட மாட்டேன். அதிசேத்த அன்பையே இருப்பதனால் நான் அஞ்சி அஞ்சி வாழ்ந்திட மாட்டேன். திடங்கொண்டேன், பலங்கொண்டேன், சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடுவேன். திடங்கொண்டேன், பலங்கொண்டேன், திடங்கொண்டேன், சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடுவேன்.